Welcome to Jafa Creations. இன்றைக்கி பருப்பே ஊற வைக்க வேண்டாம், அதை விட டேஸ்ட்டான இன்ஸ்டன்ட் பருப்பு வடை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாமா? அதுக்கு ஒரு மிக்சி ஜாரில் 5 காஞ்ச மிளகாயை இதே மாதிரி கிள்ளி சேர்த்துக்கலாம். ஒரு கப் பொட்டுக்கடலை, எந்த கப்பில் பொட்டுக்கடலை எடுத்தோமோ அதே கப்பில் ஒரு கப் துருவிய கேரட்டை சேர்த்துக்கலாம். 6 பல் பூண்டு சேர்த்து தண்ணி இல்லாமல் இதே மாதிரி கொர கொரப்பாக பவுட்ரு பண்ணி எடுத்துக்கோங்க. ஒரு பெரிய வெங்காயத்தை பொடியாக நறுக்கி சேர்த்துக்கலாம். 3 பச்சை மிளகாய், துருவிய இஞ்சி, கொஞ்சம் கருவேப்பிலை, கொஞ்சம் கொத்தமல்லி இலை சேர்த்து தண்ணி இல்லாமல் நல்லா பிசைஞ்சுக்கலாம். ஜஃபா கிரியேஷன்ஸோட வீடியோஸ்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போது எண்ணெயை சூடு பண்ணிக்கலாம். மீடியம் ஃப்ளேமில் வச்சு சூடு பண்ணுங்கள். இதில் 2 ஸ்பூன் அரிசி மாவு, 3 ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் சேர்த்து இதுக்கு தேவையான அளவு உப்பும் சேர்த்துக்கலாம். நல்லா பிசைஞ்சுக்கோங்க. கால் டம்ளருக்கும் கம்மியாக தண்ணியை சேர்த்து பிசைஞ்சுக்கோங்க. தண்ணி அதிகமாக சேர்த்துடக்கூடாது. எண்ணெயை அடுப்பில் வச்சுட்டு இதே மாதிரி தண்ணி ஊற்றி பிசைஞ்சுக்கணும். இதே மாதிரி உருண்டை பிடிக்கும்போது உதிராமல் வந்தால் அதான் கரெக்டான கன்சிஸ்டன்சி. வடை ஷேப்க்கு தட்டி ஒன்று ஒன்றா பொரித்து எடுத்துக்கலாம். மீடியம் ஃப்ளேமில் வச்சு பொரித்து எடுத்துக்கோங்க. பருப்பே ஊற வைக்க வேண்டாம், 10 நிமிஷத்தில் இன்ஸ்டன்ட் பருப்பு வடை ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு டேஸ்ட் பண்ணி பாருங்கள். ஒரு தடவை செஞ்சால் அடிக்கடி செய்வீங்க, அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். ஜஃபா கிரியேஷன்ஸை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.